மாலை வணக்கம் முக்கியமாக தற்போதுதான் நான் உரையாடினேன் ஜாழ்பாணத்தில் இருக்கின்ற அரசாங்க அதிபர் மற்றும் கிளிநொச்சி அரசாங்க அதிபரிடம் அவர்கள் இரண்டு பேரும் உலர் உணவுக்காக முப்பத்தெட்டு மில்லியன் மற்றும் சமைத்த உணவுக்காக பதினோரு மில்லியன் அரசாங்கத்திடமிருந்து கிடைத்திருப்பதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள் அதேபோன்று கிளிநொச்சியில் கூட நாலு தசை ஐந்து மில்லியன் உலர் உணவுக்காகவும் ஏழு மில்லியன் உடனடியாகவும் கிடைத்திருப்பதற்கு நன்றி சொல்லிக்கொள்கிறார்கள் ஆனால் மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் வடக்கு கிழக்கு என்பது நவம்பர் மாதம் மாவீரர்களுடைய மாதம் எப்போதுமே மாவீரர்களுடைய மாதத்தில் மண்ணை நினைக்கும் மழை எப்போதுமே பெய்யும் என்பதை தாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இம்முறை எமது வழியை புரிந்து கொள்வதற்கும் உங்களுக்கு சொல்வதற்கும் அந்த மழை அதிக சற்று அதிகமாகவே பெய்திருக்கிறது அதனால் எங்களுடைய பாதிப்புகளை நான் நேரில் சென்று இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தொகுதி தேதியில் இருந்து பார்வையிட்டேன் அங்கே எனது சக நண்பர் இளங்குமரன் மற்றும் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் தங்களுடைய பணியை செவ்வனே செய்து கொண்டிருந்தார்கள் அதற்கு மேலதிகமாக என்னால் முடிந்தவற்றை நான் அங்கே செய்திருக்கிறேன் முக்கியமாக இந்த நிமிடத்தில் நான் ஒன்றை சொல்ல வேண்டும் டயஸ்போரா எனப்படுகப்படுவதை நாங்கள் பிள்ளையாகவே எப்போதுமே கருதிக்கொள்கிறோம் தமிழ் டயஸ்போரா எனப்படுவது ஜாழ்ப்பாணத்தில் இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் ரத்தங்களை மட்டுமே நாங்கள் டயஸ்போரா என குறிப்பிடுகிறோம் ஆனால் அந்த தமிழீழ நாடு கடந்த அரசாங்கத்தையோ அல்லது எமது நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற எந்த ஒரு முன்னாள் போராளிகளையோ நாங்கள் ஒருபோதுமே டயஸ்போரா என குறிப்பிடுவதில்லை அவர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய இரத்த உறவுகள் வெளிநாட்டிலிருந்து இருந்து எமது இலங்கை திருநாட்டுக்கு வந்து தங்களுடைய பணத்தையும் அறிவையும் தங்களுடைய முழு சொத்துக்களையும் எங்களுடைய மக்களுக்காக அவர்கள் முதலிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் முக்கியமாக ஜாழ்ப்பாணத்திலே இன்று வரை ஒவ்வொரு வீட்டிலும் அடுப்பெறுகிற என்றால் அதற்கு அரசாங்கம் கொடுத்த உதவிகளின் இரண்டு மும்மடங்காக எங்களுடைய டயஸ்போரா மக்கள் எங்களுடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே நான் ஒன்றை ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய தம்பி இளங்குமணனாக இருக்கட்டும் அல்லது சகோதரர் எங்களுடைய கடற்துறை அமைச்சராக இருக்கட்டும் எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் நாங்கள் சுயாதீன குழுக்களாகவே இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம் எங்களுக்கு எந்த அரசியல் அடிப்படையும் இல்லை நான் இதுவரை காலமும் அரசியல் செய்ய நினைத்தது கூட இல்லை மக்களால் என் கைகளில் அந்த பணிகளை தந்து பாராளுமன்றம் செல் என்று அனுப்பியிருக்கிறார்கள் ஆகவே எப்போதுமே எனது அப்போதைய என்னுடைய உரையில் கூட ஒரு தடங்கள் ஏற்பட்டு என்னால் கதைக்க முடியாமல் போய்விட்டது காலம் குறைந்திருந்தபடியால் நான் ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகின்ற விரும்புகிறேன் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அன்ற குமாரா நாயக்க மற்றும் அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜாழ்ப்பாண தமிழன் என்ற அடிப்படையிலே அவர்கள் எடுக்கின்ற சகல நடவடிக்கைகளுக்கும் எனது மனமார்ந்த அர்ப்பணிப்புகளும் என்னால் எனது புத்தியால் என்னுடைய படிப்பால் ஏதாவது நான் செய்யக்கூடியதாக இருந்தால் அவற்றை கட்டாயம் செய்வேன் என சொல்லிக்கொள்கிறேன் அது தவிர எதிர்கட்சி உறுப்பினர்கள் இப்போது ஒருவரும் இல்லை ஆனால் அந்த புகர எனப்படுகின்ற ஒன்றை நான் இப்போது சொல்ல விரும்புகிறேன் சொல்வார்கள் தக்கடி என்று அதாவது வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு எதிரான ஒரு குழுமம் கொண்டு வந்ததால் தான் எங்களுடைய நாடு நாசமாக போய் அப்படியான ஒரு அரசாங்கத்தில் இருப்பவர்கள் இப்போது ஏக்கருக்கு நாற்பது நாயிரம் ஒதுக்குவதை பற்றி கதைப்பது மிகவும் வேடிக்கையானது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் பதனி எனப்படுகிற வைத்தியர் தமது வைத்திய தொல்லை தாண்டி

வாக்குகளை விட அதிகமாக வாக்குகளை வென்றவன் என்ற அடிப்படையிலும் என்னுடைய முழு உடலையும் உயிரையும் தேசிய அரசாங்கத்தின் நல்ல நடவடிக்கைகளுக்காக மட்டும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அது தவிர உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஜாப்பான் வைத்தியசாலையிலே மழை நடந்த நேரங்களில் பிபிஓவில் இடுப்பளவிற்கு தண்ணீர் நின்று இருக்கிறது ஆகவே அந்த வைத்தியசாலையை நாங்கள் மீண்டும் பார்க்க வேண்டும் வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு வைத்தியசாலை குழந்தைகளின் ஓட்டில் வந்து இடுப்பு வரைக்கும் தண்ணீர் நின்றுக்கிறது அதனால் நாங்கள் உங்களுடைய வைத்தியசாலை நிர்மானம் மற்றும் இப்போது எங்களுடைய அரசாங்க அதிபர் ஜாப்பான் அரசாங்க அதிபர் கேட்கிறார் காலங்களில் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு கட்டுமான பணிகளையும் திறம்பட செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சுயாதீன குழு என்ற அடிப்படையில் அரசியல் விரும்பாமல் அரசியலுக்கு அனுப்பப்பட்டவன் என்ற அடிப்படையில் நான் இந்த உங்களுடைய அரசாங்கத்தின் சகல செயற்பாடுகளிலுமே எந்த பிரதிபலனும் இல்லாமல் இன்னொரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு அரசியல் செய்கிறோனோ எனக்கு தெரியாது தரப்பட்ட இந்த ஐந்து வருடங்களுக்கு என்னால் முடிந்த வரைக்கும் உதவி செய்ய விரும்புகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார்